வணக்கம், காஞ்சி கேசன் பேசுகிறேன். இப்போ தான் வந்தேங்க. நைட்டில் நல்ல மழை, கரண்ட்டு போச்சு வந்தது அப்படின்னு எல்லாம் விட்டு அப்படி பர்ச்சேஸ் பண்ணி, அதான் வெளியே போய் வந்தாலே நான் ஒரு அரை மணி நேரம் அப்படியே எடுத்துகிட்டு போனேன். பொறுமையாக தான் வரும், ஒன்றும் அர்ஜென்ட் இல்லைன்ட்டு. ஒரு 4 ஃப்ரெண்டுங்களை பார்த்த மாதிரி இருக்கும். என்ன பண்ண போகிறேன் வீட்டில் வந்து அப்படின்னு. சரி வந்தேன். வந்த மார்னிங் இந்த சத்து கஞ்சி வச்சுருந்தாங்க. சரி அப்போ குடிக்க டைமில் சூடாக இருந்து வச்சுட்டு போயிட்டேன். இப்போ எடுக்கிறேன். இது வந்து நேற்று தாங்க அரைச்சேன். இது வந்து எப்படின்னா, 1 கிலோ கேழ்வரகு எடுத்துக்கோங்க, அரை கிலோ கம்பு எடுத்துக்கோங்க. மீதி எல்லாமே 200 200 போடுங்களேன். சோளம், ஒற்றைக்கடலை, வேர்க்கடலை, முந்திரி, அப்புறம் பாதம், இந்த கருப்பு மூக்கடலை இருக்கு பாருங்க, அது கொஞ்சமாக போடணும், நிறைய போட்டோம்னா அது இதாகிடும். இதுமாதிரி எல்லாமே அவன் கடையில் கேட்டால் அவங்களே கொடுத்துருவாங்க. சத்து மாவில் என்னென்ன போடணுமோ எல்லாத்தையும் போட்டு இதை அரைக்க கொடுத்தேன். நான் இதை அரைக்கும் போது மட்டும் மாவு மில் நம்பி கொடுக்க மாட்டேன், கிட்டேருந்து அரைப்பேன். ஏன்னா எனக்கு அது ஒரு இது, ஏன்னா அதில் பாதம் அதெல்லாம் போட்டிருக்காங்க, எடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் அந்த அரைக்குமா அந்த ஸ்மெல் வருமே, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா ஜம்முன்னு அந்த மாவு மில்லே வாசனையாக இருக்கும் பாருங்களேன், அப்படி இருக்கும். ஓகே, அதுதான் இப்போ வச்சுருக்கேன். சரி, இது வந்து கொஞ்சம் திக்காகவே குடிங்களேன், நல்லாயிருக்கும். இது எதுக்குன்னா சம்டைம்ஸ் நம்ம எங்கன்னா வெளியே போகும்போது டிஃபன் சாப்பிட டைம் இல்லைன்னு வைங்களேன், கம்முன்னு இதை ஒரு 1.5 கிளாஸ் குடிச்சிட்டோம்னா திம்முன்னு இருக்கும். நல்லா ஒரு 2 ஹவர்ஸ் கேரண்டிங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன டிஃபன் சாப்பிட்றோமோ ஏதோ ஒன்று அப்படி நம்ம எனர்ஜியாக இருக்கும், நல்லாயிருக்கும் தான். ஓகே, சத்து கஞ்சி கதை போட்டோம். இன்னொன்று, நான் இந்த யானைங்களை பற்றி எலிஃபண்ட் பற்றி போட்டிருந்தேன்ல, அது ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் பார்த்துட்டு, எல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர் தானே, பார்த்துட்டு சார் எனக்கு சில டீட்டெயில் தெரியும், நான் அனுப்புகிறேன், நீங்கள் உங்கள் சேனல்லே போடுங்க அப்படின்னாரு. அப்படிங்களா சரின்னு. அது நம்ம அவர் வந்து எங்கேருந்தோ அவர் கலெக்ட் பண்ணியிருக்காரு, அது போட்டிருக்காரு. அதை நான் பாருங்க நோட்டில் நோட் பண்ணியிருக்கேன், ஏன்னா மறந்துடுவேன் நான். நோட் பண்ணி இதுவே எனக்கு 10-15 நிமிஷம் ஆயிடுச்சு. ஏன்னா இன்ஸ் நம்ம கரெக்டாக கொடுக்கணும், தப்பாக கொடுக்கக்கூடாது. அதான். ஓகே, போகலாமா யானை கதைக்கு? ஓகே, யானை வந்து நம்ம வழியில் பார்க்குறோம், ஏதோ கோயிலேருந்து வரோம், ஒரு 5 10 கொடுப்போம். 5 ரூபா கொடுத்தா மேலே ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. 10 ரூபா கொடுத்தா நம்ம குழந்தைங்களோடு போனால் யானை மேலே ஏற்றுவோம் இறக்குவோம் அப்படின்னு. கொஞ்சம் ஏமாந்தா அந்த பாகன்கிட்ட ஏதோ ஒன்று கொடுத்து அந்த யானை வால் முடி கொடுன்னு ஒரு 300 ரூபா கொடுத்தோன்னா கொடுப்பாங்க. இப்போ தராங்களா இல்லைன்னு தெரியல, யானையே காணுமே. அதான் சரி விடுங்க, அதை பற்றி இல்லை. யானைக்கு நம்ம வந்து தேங்காய் கொடுப்போம், வாழைப்பழம், இல்லை தென்னங்கீற்று, ஏதோ எது இருந்தாலும் கொடுப்பாங்க. ஆனால் யானை எக்காரணத்துக்கு கொண்டும் அந்த பாகனை விட்டு மட்டும் போகாதுங்க. இது எப்படின்னா, எங்கள் ஆஃபீஸில் நான் சென்ட்ரலில் ஒர்க் பண்ணும்போது அங்கே வால்டாக்ஸ் ரோட்டில் ஒரு தெரு சந்து முனைக்கு ஒரு யானையை கூப்பிட்டு போனேன். அந்த இடத்துல அவன் யானை பாகன் என்ன பண்ணிட்டான், ஃபுல்லாக பூஸ்ட் ஆகிட்டார். அவர் ஏதோ தண்ணி அடிச்சிட்டார். தண்ணி அடிச்சா நடக்க முடியல, அங்கேயே படுத்துட்டான். அந்த யானை அவன் கூட இருக்குது, அவன் ஒன்றுமே பண்ணலை. அவன் யானை காலாண்ட படுத்துருக்காங்க, அது ஒன்றுமே பண்ணல, கம்முன்னு நிற்குது. அது இது அந்த ரோடு வழியாக இப்போ எந்த வண்டியும் போக முடியல, ஃபுல் டிராஃபிக் ஜாம் ஆகிடுச்சுன்னு வைங்களேன். எல்லாம் கடைக்காரன் என்னென்னோ சொல்கிறாங்க, போகிற வரோம் சொன்னால் போலீஸ்லாம் வந்துட்டாங்க. வந்து சொன்னாங்கன்னா எதுவுமே இல்லை. கிட்ட போகிறதுக்கும் பயம், ஏன்னா பெரிய தும்பிக்கையெல்லாம் வச்சுருக்கிறது, இது தந்தம் வச்சுருக்கு, தும்பிக்கையெல்லாம் இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுறது, எல்லாம் இருக்கிறத வச்சுட்டு அங்கே இருக்கிற கடைக்காரங்க வாழைப்பழத்தாறு அது இது நம்ம தந்துங்க, அது பாட்டு அதை சாப்பிட்டு அது பாட்டு கம்முன்னு இருக்குது. கிட்டத்தட்ட மார்னிங் 9 மணிக்கு தாங்க அவன் நைட்டு படுத்தவன் 9 மணிக்கு அப்படியே லைட்டாக தெளிஞ்ச பிறகு கூட்டின்னு போனாங்க. அது வரைக்கும் யானை அப்படியே தான் இருந்தது. அது எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த பாகனை நம்பிட்டா அவன் மேலே மற்றவன் யாரும் கை வைக்காதபடியும் பார்த்துக்குது. அதான் அவன் நன்றியான மிருகமாக இருக்குது. அதான் சரி. யானை வந்து பிரசவ காலம் 22 மாதமாங்க. 22 மாதம் கழிச்சு தான் அது குட்டி போடும். அது வந்து 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அதை மேட் பண்ணுவாங்க. அது நான் 4 இயர்ஸ் ஒரு வாட்டி. அது வந்து 350 கிலோ வெயிட் வரைக்கும் தூக்கக்கூடிய ஒவ்வொரு யானையும் 350 கிலோ வரைக்கும் அதை அசால்ட்டாக தூக்கிடும். ஒரு யானை 22 மாதம் கழிச்சு தான் குட்டி போடும். சம்டைம்ஸ் 2 குட்டி போடணும். அதனால் அதே மாதிரி அது சாப்பாடு இருக்குது இல்லையா, சாப்பிடும்போது 200 கிலோலேருந்து 250 கிலோ வரைக்கும் ஒரு நாளைக்கு சாப்பிடும், ஒரு நாளைக்கு. அதே மாதிரி ஒரு நாளைக்கு தண்ணி வந்து 100 லிட்டர்லேருந்து 150 லிட்டர் வரைக்கும் குடிப்பாராம். என்ன ஆகுறது, யானை கட்டி போர் அடிக்க முடியுமா? இவ்வளோ சாப்பிடுவார். அதில் 250 கிலோ சாப்பாட்டில் 10% அது காட்டில் மேயும்போது அங்கே சாப்பாடு சொல்கிறேன், நம்ம போடுற சாப்பாடை பற்றி நான் சொல்லலை, காட்டில் இருக்கிற யானையை பற்றி சொல்கிறேன். அந்த 250 கிலோ சாப்பாட்டில் 10% விதைங்க இருக்குமா, விதையும் குச்சிங்களும், அந்த மரக்குச்சிங்க அந்த விதைங்க தான். அது வந்து அவர் சாணம் போடுறாரு பாருங்கள், அந்த சாணத்தில் வந்து 10 கிலோ விதை வருமா, 10 கிலோ விதையும் குச்சிங்களும் வரும். பர் டே ஒரு நாளைக்கு 300லேருந்து 500 விதை வெளியே வரும் அவர் சாப்பிடலாம். அதனால் யானை ஒன்று ஒரு காட்டில் இருந்தாலே போதும், அந்த காடு செழுமையாயிடுன்றாங்க. நிறைய செடி கொடியெல்லாம் வரத்துக்கு அவரே காரணமாக இருப்பார். அந்த விதை வந்து பர் டேக்கு 300-500 விதை வருது. ஒரு மாதத்துக்கு 3000 மரம் அது வரத்துக்கு காரணமாக இருக்குது ஒரு மாதத்துக்கு. அப்போ ஒரு வருஷத்துக்கு 36,500 மரத்து வரத்துக்கு அவருக்கு காரணமாக இருக்கார். அதே மாதிரி அது வாழ்நாளில் 18,25,000 மரம் வர காரணமாகலாம் ஒரு யானை. அது வாழ்நாள் லைஃப் லாங்கில். அதே மாதிரி இந்த யானை ஒன்று காட்டில் இருக்கிறது தான் நம்மளுக்கு ஆக்சிஜனே கிடைக்குது அப்படின்றாங்க. ஏன்னா மரம் இருந்தால் தானே காற்றுல நம்மளுக்கு ஆக்சிஜன் வருது. யானையெல்லாம் அழிச்சிட்டோம்னா காற்று கம்மியாகிடும், நம்மாலே வாழ முடியாது. அதே மாதிரி யானைக்கு தமிழில் மட்டும் 60 பேர் இருக்குங்க. அது என்ன பேர் அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், என்ன அமிச்சா போடலாம். அதான். அதே மாதிரி அந்த 2 தந்தம் இருக்குது பார்த்தீங்களா, எந்த யானைக்குமே ஈக்குவலாக இருக்காங்க. ஒன்று கொஞ்சம் வித்தியாசப்படும், ஒன்று சின்னதாக இருக்கும், ஒன்று பெருசாக இருக்கும், அப்படி தான் இருக்கும். அது போட்டோம். அதே மாதிரி இந்தியாவிலேயே 1 லட்சம் யானை இருக்கணும் கணக்குப்படி. ஆனால் இப்போ இருக்கிறதோ 27,312 யானை தான் இருக்கும். மீதி யானைலாம் அதான் எதனா பண்ணியிருப்பாங்க அப்படின்னு அது தெரில. அதே மாதிரி யானை வந்து தனக்கு தானே பேசிக்குமா. நிறைய அது நான் பார்த்துருக்கேன். ஏன்னா நம்ம காமாட்சி கோயிலில் பாகன் கூட்டி போவார். பாகன் வந்து அசால்ட்டாக திட்டினே போவார். உனக்கு ரொம்ப கொழுப்பாயிடுச்சு, உன்னை பட்னி போடணும். ஒரு நானும் என் ஒய்ஃபும் காமாட்சி கோயில் போகிறோம். அப்போ கல்யாணம் ஆன புதுசுன்னு வைங்க, 1991 இருக்கும். ஆமாம், போகும்போது பாகன் ஒருத்தர் கையில் அந்த குச்சி எடுத்துன்னு வராரு. நான் ஒரு பாகன் தெரியாது, என்னடா இருந்தாலும் தனியாக பேசுகிறேன் பார்த்தா பின்னாடி யானை வருது. உடனே திரும்பி போனால் நான் கேட்டேன், என்னங்கன்னு. என்ன எவ்வளோ இருந்தாலும் வாய் கண்ட்ரோல் பண்ண மாட்றா சார் அவ. யாருன்னு பார்த்தா யானையை சொல்கிறார். யார் எது கொடுத்தாலும் வாங்கி வாங்கி சாப்பிட்றா, வாழைப்பழம் சாப்பிட்றா, தேங்காய் சாப்பிட்றா, இப்போ பார் பேதியாவது யார் கவனிக்கிறதுன்றான். என்னடா இது மனுஷால்கிட்ட பேசுகிற மாதிரி பேசி போகிறான்னு. அதை எடுத்து போய் அந்த காமாட்சி கோயிலில் அங்கே யானை இது இருக்கும், ஷெட்டு மாதிரி, அங்கே கட்டிடுவாங்க. பாவம் அது டிசென்ட் ஆகிடுச்சு. அதுக்கு போட்டு தண்ணி ஓஸ் பைப் வச்சு அடித்து அடித்து கழுவுறாரு. அப்போ சொல்கிறார், யானையை திட்டுறாரு. அது மாதிரி அது யானை தனக்குள்ளே அப்போ யானை அதுக்கு ஏதோ ரிப்ளை பண்ணுற மாதிரி பேசி போகுது. அதுவும் அது சாப்பிட மாட்டேன்தா இல்லை இனிமேல் செய்ய மாட்டேன்னு சொல்தா தெரில நம்மளுக்கு. அதே மாதிரி ஒரு யானை நோயாய்ப்பட்டுச்சுன்னுங்க, ஒரு யானை சிக்காயிடுச்சுன்னா மற்ற யானைங்களாம் அது சாப்பாடு தண்ணி கொடுக்குமா, உடம்ப தடவி அதை வந்து நாங்கள் இருக்கிற கவலைப்படாதன்ற மாதிரி அது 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 பாஷையில் பேசும். அதே மாதிரி யானைக்கு பல் இருக்குது பார்த்திங்களா, ஒவ்வொரு பல்லுமே 5 கிலோ எடைங்க. அதனால தான் ஒரு பூசணிக்காய் போட்டால் கூட ஒரு அமுக்கு அமுக்குனா டப்புன்னு எகிரிடும். அதே மாதிரி 5 கிலோமீட்டர் தூரத்தில் யானை தண்ணி இருக்கிற இது அந்த ஸ்மெல்லிலே கண்டுபிடிச்சிரும். 5 கிலோமீட்டர் தூரத்தில் தண்ணி இருக்கும், இவருக்கு அந்த மோப்ப சக்தியில் இவர் பிடிச்சிருவார். அதே மாதிரி அந்த யானை தும்பிக்கை இருக்குது பாருங்கள், அது தண்ணி கெப்பாசிட்டி எவ்வளோன்னா 7.5 லிட்டர் தண்ணியை அந்த தும்பிக்கையிலே வச்சுருப்பார். ஒரு வாட்டி இழுத்து அப்படி குடிச்சானா 7.5 லிட்டர் தண்ணி குடிச்சான்னு அர்த்தம். இப்போ நீ ஏன் குடிக்க மாட்டார் 100 லிட்டர் தண்ணியை ஏன் குடிக்க மாட்டார்? தாராளமாக குடிப்பார். அதே மாதிரி இந்தியாவில் தான் பெண் யானைக்கு தந்தம் கிடையாதுங்க.
தந்தம் கிடையாது. ஆனால் ஆப்பிரிக்கா யானைக்கு தந்தம் இருக்குது. அதே மாதிரி பெண் யானைக்கு மதம் பிடிக்காது. மதம் மீன்ஸ் அதாங்க, ஆம்பளைன்றது அது வேறு. அவருக்கு ஆம்பளை யானைக்கு ஏன் மதம் பிடிக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அவர் கிராசிங் டைமில் அந்த மதம்ன்ற ஒரு பிசுன் மாதிரி தலையில் உருவாகும். அப்போ தான் அவர் அந்த கோபத்தில், இப்போ நம்ம கூட பார்த்துருக்கோம், கல்யாணம் ஆகலாம் ஒவ்வொருத்தரும் ஆம்பளை பசங்க கோச்சிக்கிறது இல்லையா, எனக்கு வயசாகிட்டு கல்யாணம் பண்ணலன்னு அது மாதிரி கதைன்னு வைங்களேன், அப்படி கூட இருக்கலாம். அது மாதிரி அதே மாதிரி யானை வயசான காலத்தில் அதுக்கு இறந்து போகிறேன்னு தெரிஞ்சிச்சுன்னா அது கும்பலை விட்டே தனியாக போயிடுங்க. யானை மட்டும் இல்லைங்க, நாங்கள் எங்கள் வீட்டில் ஒரு டாக் ஒன்று வளர்த்தோம். ரொம்ப டாபர்மேன் வச்சுக்கங்களேன். அந்த டாகு கிட்டத்தட்ட 16 வருஷம் இருந்தது. அது இறக்கும்போது என்னாச்சுன்னா எங்கள் வீட்டை விட்டு போயிடுச்சுங்க. நான் அதை செயினில் போட்டு கட்ட மாட்டேன், ஃப்ரீயாக வச்சுருப்பேன். எங்கள் பேச்சுக்கு கண்ட்ரோல் ஆகும், மெயினாக எனக்கு ரொம்ப கண்ட்ரோல் ஆகும். எங்கள் பசங்க என் பேரன்லாம் கூட விளையாடிருக்கான் அதுக்கு. அது இறக்க போகிற நேரத்துக்கு தனியாக போயிடுச்சு. நாங்களும் அந்த வண்டியை அந்த சைடாக வண்டியில் போகிறேன், கூப்பிட்றேன், ஏய் சிபி வா இங்கேன்றேன். என்னை பார்த்து இன்னும் ஓடுது பாவம் அந்த புல் வழியாக. என்னடான்னு பார்த்தா ஒரு நாள் பார்த்தா நம்ம வீட்டாண்ட ஒரு கோயில் இருக்குது, அங்கே போய் தனியாக இறந்துடுச்சு. வீட்டு நாய் மட்டுங்க ஓனர் இருக்க சாவே சாவாதுங்க. அதாவது நீங்கள் கட்டி போட்டாலே விட அது ஓட முடியாத பட்சத்தில் உங்கள் வீட்டுக்கு உங்களுக்கு எதிர்க்க சாகாம தவிர, நீங்கள் அதை ரிலீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட அது எதிர்க்கவே சாவாது. அதுக்கு ஒரு பிரச்சனை, இவங்க எதுக்கெல்லாம் நம்ம இருக்கக்கூடாதுன்னு என்ன நினைக்குமோ தெரியாது, இல்லை இவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்குதா என்னன்னு தெரியாது, அது தனியாக போயிடும். அதை மாதிரி தான் எங்கள் வீட்டு நாய் போச்சு. யானை அதே மாதிரி தான், அது இறக்குற இது தெரிஞ்சிச்சுன்னா அந்த கும்பலை விட்டு தனியாக போயிட்டு சாப்பிடாம அப்படியே கம்முன்னு, சில இந்த சாமியார்லாம் இருக்காங்க பாருங்க, ஜீவ சமாதின்னு, அதே ஸ்டைலில் அது கம்முன்னு இறந்துடும். அதுதான் அதை போட்டிருக்காங்க. இதை தான் இது நம்ம தனியாக போய் யானை செத்துன்னு சொல்கிறேன்ல, இது இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த பாலக்காட்டில் ஒரு இடத்துல பார்த்தோம், டிவிலையும் போட்டாங்க. யானை வந்து தனிமையாக இருந்து பட்டினி இருந்து இறந்துச்சுன்னு. அதுதான் போல் இது. இது வந்து யானைக்கு வந்து கேரளா கவர்மெண்ட்டு நல்ல மரியாதை தருதுங்க. அந்த கவர்மெண்ட்டினுடைய கவர்மெண்ட் சிம்பிள் பாருங்களேன், கவர்மெண்ட் சிம்பிளில் 2 யானை தும்பி இது தந்தத்தை போட்டிருப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு யானைக்கு வச்சுருக்க மரியாதை அது. அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறான், ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க, யானை யாரும் கொடுமை பண்ணாதீங்க, அது கல்லால் அடிக்காதீங்க. அது காட்டில் இப்போது முதுமலை காட்டில் யானை தெத்துதுன்றாங்க, அது இடத்துல அது உலாத்துதுங்க. நம்ம ஜீப்பில் போகிறோம், காரில் போகிறோம், அது உலாத்தோம்னா நம்ம யாருன்னு நம்ம ஆள்னா போனால் வேகம் சாயின்னு அடிப்போம், சவுண்டாக அடிச்சான்னா அதுக்கு டிஸ்டர்ப் ஆகுது. அது கம்முன்னு இருக்குண்ணா, அது பாட்டு போயிடும். போயிட்டால் நீ கிராஸ் பண்ண. இன்னும் கேட்டால் அது ஏரியாவில் நம்ம போகக்கூடாது. அது அது முன்னே கல் எடுத்து அடிக்கிறது, அது பின்னாடி தெத்தியும் போகிறது, வாழை புத்தி முறுக்கிறது. முன்ன கூட ஒரு வீடியோவில் போட்டான் ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், அந்த டயரை கொளுத்தி சொசைட்டி அடித்தாங்க. இங்கே தான், எங்கள் ஊட்டிலே இங்கே தான் அடிச்சது. அந்த டயர் டியூப் நேராக போயிட்டு அந்த யானை காதில் மாட்டிக்கிச்சுங்க. கரெக்டாக மாட்டிக்கிச்சு. அது எப்படி மாட்டுது தெரியல, அது எடுக்க முடியல. அதுக்கு அப்படியே அந்த நெருப்பில் அது தவிக்குது பாருங்கள், அப்படி தவிக்குது. அது கேஸ் என்ன பண்ணான்னு தெரியாது, அது வேறு விஷயம். சும்மா கொஞ்ச காலத்துக்கு யானையெல்லாம் துன்புறுத்தா அப்படின்னு சொல்லி விட்ருவாங்க, அவ்வளோ. இது மாதிரி இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யானையை மட்டும் கொடுமை பண்ணாதீங்க. இன்னொன்று, காட்டிலலாம் போங்க, அதாவது சில பேர் என்ன பண்ணுறான், ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அந்த பாட்டில் போட்டுருவாங்க. இப்போ யானையே போதுங்களே, அதை எதனா மெரிச்சிச்சுன்னா அது தெரியாதுங்க பாட்டிலுன்னு. அந்த காலில் அது ஏறிடுச்சுன்னு வைங்க, அது எடுக்கவே முடியாது. நிறைய இதில் பார்த்துருக்கேன் நான், யூடியூப் ஃபேஸ்புக்கிலலாம் பார்க்குறேன். யானை வந்து நடக்க முடியாமல் இருக்கிற யானையை ரெஸ்கியூ பண்ணுறாங்க. அதை பிடிச்சி வந்து யானைக்கு மயக்க மருந்து கொடுத்து எடுக்கிறாங்க. அந்த பாட்டில் வந்து உள்ளே போய்டுது காலுக்குள்ளே. அது எடுத்தால் அவ்வளோ பஸ் வருது, சீழ் மாதிரி வருது. அதை ட்ரீட்மெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் யானைக்கு இந்த பச்சிலை மருந்து மாதிரி வச்சு கட்டுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. அது மாதிரி பண்ண வேணாவே கூட யானையை வந்து நம்மளும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணால் நல்லது. ஏன்னா யானையை பார்த்தாலே பயந்தாங்க, அது எந்த நேரத்தில் அவருக்கு கோவம் வரும்னு தெரியாது. அதனால் ஓகே, இதுதான் யானையை பற்றி சொன்னது. ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார், சரி போட்டுருவேன். ஓகே, மீண்டும் சந்திப்போம், பார்க்கலாம். Okay, bye.